Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ், எஸ் நான் வியர் பண்ணியிருக்க dailywear kurti, side cut kurtis தாங்க பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ள போகலாம். கலெக்ஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ஒன்று நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த கலர் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ள போகலாம். இப்போ நான் காட்டுற எல்லா sideopen குர்த்திஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் சைசஸ் மட்டும் தான் இப்போ காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து டபுள் எக்ஸல் சைசஸ் அவைலபிள் இருக்கு. So M L X L double X L எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ நம்மளால என்னென்ன சைசஸ்ல அவைலபிள் இருக்குங்கிறத ஒவ்வொரு வீடியோஸையும் நான் காட்டுறேன். ஸோ இது பார்ட் ஒன்னா வச்சுக்கோங்க. இது வந்து நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸல் சைசஸ் தான். எக்ஸல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாவே ஃபார்ட்டி டூ லென்த் வந்து என்னங்கிறத இப்போ மெஷர் பண்ணி சொல்லிடுறேன். So X L X L forty two height பார்த்தீங்க அப்படின்னா total length forty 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 one இருக்கு, forty one. So daily wear kurti just two fifty தான், டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். உங்களுக்கு எந்த க கலர் பிடிச்சிருக்கோ அதை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைசஸில் நான் காட்டுற கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு அதில் என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர். இந்த கிளாத்து இந்த மாதிரியான டிசைன்லாம் டூ ஃபிஃப்டிக்கு செம்ம ஒர்த்துங்க, இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் காட்டுற சைசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைசஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வெளி ரொம்ப நீட்டாக சிம்பிளான டிசைனில் சூப்பரான மாடலில் ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ பட்டன்ஸ் மட்டும் வச்சு ஒரு நீட்டான ஒரு எலிகண்டான மாடலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ், டபுள் எக்ஸல் சைஸில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டிடுறேன். ஸோ நாலு குர்த்தியாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. சிங்கிள் குர்த்திக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, டூ ஃபிஃப்டி. கூடவே நீங்கள் லெகின் எடுத்தீங்க அப்படின்னா, தனியாக லெகின் எடுத்தீங்கன்னா டூ ஃபைவ் டூ ஃபிஃப்டி வரும். நீங்கள் இந்த குர்த்தியோட சேர்த்து எனக்கு இதே மேட்ச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி லெகின் எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும்தான் legging price. Kurti plus legging எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது எல்லாமே எக்ஸல் சைசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. டபுள் எக்ஸல் சைசஸ்ல என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸோட வந்துடும். எல்லாமே pure cotton plus rayon mixed. இது எல்லாமே எக்ஸல் சைசஸ் தான். நான் காட்டுற எல்லா கலர்ஸுமே வெரைட்டியான கலர்ஸு, கிளாத்து சும்மா அல்டிமேட்டான கிளாத்து. டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸோ கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா டிரான்ஸ்பரன்சி கிடையாது, டிரான்ஸ்பரண்டான மெட்டீரியல் இல்லை இது. ஸோ பியூர் cotton, சூப்பரான மெட்டீரியல். உங்களுக்கு இதில் எது ரொம்ப பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த குர்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் Kurtis, எல்லாமே branded. Just two five zero மட்டும்தான்.
எக்ஸல் சைஸஸ் அவைலபிள் பீசஸ் மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. வாவ், இங்கே பாருங்க, இந்த cotton இல் இந்த கிளாத்து செம்ம திக்கான கிளாத், எப்படி அழகா சூப்பராக நீட்டாக இருக்குன்னு பாருங்க. ஸோ வாவ், செம்ம அல்டிமேட் கலரு. இது வந்து காலர் வச்ச நெக் மாதிரி வரும். இந்த பேட்டர்ன் நெக் எல்லாமே, இது எல்லாம் நான் காட்டுற எல்லா பீசஸுமே two five zero, two fifty மட்டும்தான். இது எல்லாமே எக்ஸல் சைஸஸ். ஸோ இது ஒரு டார்க் மெரூன் கலர். இது கேமரால வந்து லைட் கொஞ்சம் லைட்டாக தெரியுது, பட் ஆனால் இது வந்து டார்க், நம்ம குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டார்க் மெரூன் கலர். இது வந்து ஒரு peacock blue colour. Wow, cloth colour எல்லாமே அல்டிமேட்டான கிளாத், அல்டிமேட்டான கலர் டிசைன். ஸோ டெய்லி வியருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளாத்து, யூஸ்ஃபுல்லான சுடிதார், sideopen. ஸோ நம்மள்ட்ட எக்ஸல் சைஸ் அவைலபிள் சைஸஸ் எல்லாம் இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் டபுள் எக்ஸல் சைஸ் சைஸஸ்ல அவைலபிளாக இருக்கக்கூடிய கலர்ஸ், இது கலர்ஸ் எல்லாத்தையுமே இப்போ நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு சைஸஸ்ல என்னென்ன கலரில், என்னென்ன சைஸஸ்ல என்னென்ன பீசஸ் அவைலபிள் இருக்குங்கிறதையும் நான் ஒவ்வொரு வியூ ஓவராலாக ஒரு வியூவில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அதில் என்ன என்ன சைஸஸோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரியான சுடிதாரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிட்டீங்கனாலும் ஓகே தான். ஸோ நான் காட்டுறது எல்லாமே எக்ஸல் சைஸஸ் பாருங்கள். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலரு, சும்மா கலெக்ஷன் அள்ளுது, லட்டு லட்டா கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஃபோர் குர்த்தி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். Just two five zero. So cloth நல்லா சூப்பரான கிளாத்து, கலருமே எல்லா கலருமே அல்டிமேட்டான கலர்ஸ். இந்த கலர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச கலரை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் போதும். இதுவுமே ஒரு மைல்டான நெக், காலர் நெக் வச்ச பேட்டர்னில் வரும். ஸோ ஆஷ் கலர், எல்லா கலருமே ஒரு வெரைட்டியாக. So just two five zero மட்டும்தான். dailywear குர்த்தி ஈஸியாக சூப்பராக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டக்கு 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 டக்குன்னு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாவ், இவ்வளோ ஒரு ம மைல்டான கலர் பாருங்கள். இவ்வளோ ஒரு அமைய ஒரு ச சூப்பரான டிசைனில் ஒரு மைல்டான கலர். வாவ், சூப்பரான கலர். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சுடிதாரை, இதுவுமே காலர் வச்ச காலர் நெக்கு, ஒரு க்ரீன் கலர், ஒரு office wear, daily daily office போகிறவங்க இல்லை ஒரு காலேஜ் போகிறவங்க எங்கே போகணுனாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான சுடிதார். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், சூப்பரான மெட்டீரியல், சூப்பரான கிளாத்து.
ஸோ இந்த கலர், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கலர் அடுத்த வீடியோவில் நம்ம டபுள் எக்ஸல் சைஸஸ் என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அடுத்த பீசஸ் எல்லாமே நான் அவைலபிள் பீசஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலர்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சாய் பொட்டிக் சேனலில் சப் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.